ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Asmithasaravanan. இன்றைக்கி இந்த video வில் என்ன பார்க்க போகிறோன்னா, தலைமுடிக்கு தேவையான ஒரு oil தான் தயாரிக்க போகிறோம். இதுக்கு இந்த oil வந்து தலைமுடி பிரச்சனை வந்து நிரந்தரமாக போக்கலாம். இலை நரை வந்து கருப்பாக மாறதையும் பார்க்கலாம். இந்த எண்ணெயை வந்து எப்படி தயாரிக்கிறது என்னன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தோம்னா, தேங்காய் எண்ணெய் மட்டும் இருந்தாலே போதும். தேங்காய் எண்ணெய் வந்து செக்கால் ஆன தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. நான் ஒரு 1/4 லிட்டர் எடுத்துக்கிறேன். 1/4 லிட்டர் எடுத்துகிட்டு வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து வேப்பாலம்பட்டை. வேப்பாலம்பட்டை வந்து நம்ம நாட்டு மருந்து கடையில் கேட்டோம்னா எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். அந்த வேப்பாலம்பட்டையும் தேங்காய் வச்சியே இந்த எண்ணெயை வந்து ஊற போட்டு தயாரிச்சிக்கலாம். இப்போ என்னுடைய பாடி வந்து கொஞ்சம் ஹீட்டான பாடி, எனக்கு வந்து ரொம்ப பாடி ஹீட் ஆகும். அதனால் இன்னும் ஒரு 3 பொருட்கள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேப்பாலம்பட்டை மட்டுமே வச்சியும் பண்ணலாம், இந்த 4 பொருட்கள் சேர்த்தியும் பண்ணலாம். எண்ணெயை வந்து லைட்டாக சூடு பண்ணிவிட்டு நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். வேப்பாலம்பட்டை, இதை வேப்பாலம்பட்டை, இந்த பட்டை வந்து அழுக்கையாக இருக்கிற இடத்துல கூட முடி வளரும் அப்படின்னு சொல்லுவாங்க. குளிர்ச்சி தன்மை கொண்டது இந்த வேப்பாலம்பட்டை. அதனால் இந்த வேப்பாலம்பட்டை வந்து முடி வந்து உதிர்வங்க வந்து கண்டிப்பாக இந்த வேப்பாலம்பட்டை ஆயிலை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா சடாமன்சி. சடாமன்சி வந்து இந்த கொத்து கொத்தாக முடி கொட்டினா இதை சேர்த்துனோம்னா முடி கொட்டுறது நிற்கும்னு சொல்லுவாங்க. அதனால் இதையும் சேர்த்திக்கிட்டேன். எனக்கு முடி நிறையா கொட்டுது. காட்டு நெல்லிக்காயும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். இது வந்து இந்த வேர்க்கால்கள்லாம் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், அதுக்காக தான் காட்டு நெல்லிக்காய். வெற்றி வேர் வந்து நம்ம முடி வந்து ரொம்ப வீக்காக இருக்குது, நல்லா ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு, குளிர்ச்சி தன்மை ஆகிறதுக்கு, இதுக்கு எல்லாமே வெற்றி வேர் எடுத்துக்கினேன். இப்போது வெப்பாலம்பட்டையை வந்து எடுத்துக்கிட்டோம். அந்த லைட்டாக எண்ணெய் சூடானதும் நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு தான் இப்போ போட்டுட்ருக்கேன். வெப்பாலம்பட்டை போட்டு ஒரு 2 நிமிஷத்துலேயே பாருங்கள் சிவப்பு கலரில் மாறிடும். அப்புறம் எடுத்து வச்ச சடாமன்சி, காட்டு நெல்லிக்காய், வெற்றிவேர் இது எல்லாத்தையும் போட்டு நம்ம அப்படியே கலக்கி விட்டுக்கலாம். இதை வந்து நான் நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி இந்த எண்ணெயை தயாரிக்கிறேன். மோஸ்ட்லி நீங்கள் எண்ணெயை வந்து ஒரு நாள் ஃபுல்லாக விட்டால் தான் அதில் நம்ம போடுற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே அந்த எண்ணெயில் இறங்கி நம்மளுக்கு நல்லா அந்த எண்ணெய் வந்து சத்தாக கிடைக்கும். அதனால் இது நைட்டில் பண்ணுறேன் நான். நைட்டில் எல்லாத்தையும் போட்டுட்டு கலக்கி வச்சு ஊற வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் ஆறின பிறகு தட்டு போட்டு மூடிட்டு அடுத்த நாள் எழுந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த oil வந்து நான் ஒரு 6 மாதமாக தடவிட்டுருக்கேன். இப்போ ஒரு வருஷமாக இந்த எண்ணெய் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. சரி, எனக்கும் முடி ரொம்ப கொட்டுது, இதை ட்ரை பண்ணலாமா அப்படின்னு நான் யூஸ் பண்ணேன். வெறும் வெப்பாலம்பட்டை மட்டும் வச்சு நான் யூஸ் பண்ணேன். எனக்கு வந்து கொஞ்சம் பாடி வந்து கூலிங் அந்த மாதிரி ஒன்றும் தெரியல. அதுக்காக தான் நான் சடாமன்சி, வெற்றிவேர், காட்டு நெல்லிக்காய் இந்த மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பொருளையும் நான் சேர்த்திருக்கேன். கொஞ்சம் இந்த எண்ணெயை தடவுனோடனே எப்படி தெரியுமா இருக்குது எனக்கு, இந்த விளம்பரத்தில் வந்து ஜில் ஜில் கூல் கூல்னு ஒரு oil காமிப்பாங்க பாருங்கள், அந்த எண்ணெயை தடவுற மாதிரி அப்படியே ஐஸ் கட்டி மாதிரி இருக்குது. வச்ச ஒரு 5 நிமிஷத்தில் எனக்கு அப்படியே பாடி அப்படியே ஜில்லாக இருக்குங்க. கண்டிப்பாக பாடி ஃபுல் ஹீட்டாக இருக்கிறவங்க வந்து இந்த எண்ணெயை வந்து நல்லா பயன்படுத்திக்கலாம். பாடி வந்து அப்படியே கூல் ஆகுது, ரொம்ப நல்லா இருக்குது.
இப்போ நைட்டு வச்சு இப்போ காலையில் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அந்த எண்ணெய் பாருங்கள், எவ்வளோ சிவப்பு கலரில் எவ்வளோ அருமையாக இருக்குது. ரொம்ப நல்லா வாசனையாக இருக்குது. ஏன்னா வெற்றி வேர் இதெல்லாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா. மற்றபடி இந்த வேறு எந்த ஸ்மெல், vambalampattai அதெல்லாம் எந்த ஸ்மெல்லுமே வரல. அந்த வெற்றி வேர் வாசனை தான் வருது, மீதி எதுவுமே வரல. நீங்கள் இந்த எண்ணெயை வந்து பயன்படுத்தலாம். இந்த எண்ணெய் வந்து ரொம்ப குளிர்ச்சி தன்மை கொண்டது. வழுக்கைக்கு வந்து மிக உகுந்த ஆயில்னு சொல்கிறாங்க. யூஸ் பண்ணுறவங்க மற்ற யூடியூபர்ஸ் எல்லாமே என்ன சொல்கிறாங்க, இது 3 நாளில் முடி வளருது, 2 நாளில் முடி வளருதுன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு அப்படி இல்லைங்க. நான் ஒரு 6 மாதம் ஒரு 7 மாதம் கிட்ட நான் அந்த எண்ணெயை வந்து தடவிட்டு வந்துட்டுருக்கேன். முடியெல்லாம் கொட்டுறதெல்லாம் நிற்கலை, எனக்கு முடியும் வளரல. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து கொஞ்சம் ஏஜு, அதுவும் இல்லாமல் டைஃபாய்டு, மஞ்சள் காமாலை இதெல்லாம் எனக்கு வந்ததுனால முடி வந்து கொட்டுறது வந்து சுத்தமாக நிற்கவே இல்லை. அதனால் எனக்கு முடி கொட்டலை. நம்ம உள்ளுக்குள்ளே இருக்கிற உடம்புக்குள்ளே இருக்கிற சத்துக்கள் வந்து கண்டிப்பாக கொஞ்சம் நல்லா இருக்கணும். நல்லா இருந்தால் தான் முடியும் கொஞ்சம் வளரும். நம்ம உடல் சத்து கம்மியாக இருந்துட்டு நம்ம வெறும் oil மட்டும் தடவுனா முடி வந்துரும்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. அந்த மாதிரி கிடையாது. நம்ம சாப்பிட்ற உணவுலேயும் சத்து இருக்கணும், அதுக்கேற்ற எண்ணெயும் சத்தாக இருந்தால் தான் நம்மளுக்கு முடி வளரும். எனக்கு வந்து உள்ளுக்குள்ளே பாடி வந்து கொஞ்சம் வீக்காக இருக்குது, அந்த வைட்டமின்கள்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால முடி கொட்டுது. சரி, இந்த oil ட்ரை பண்ணலான்னு ட்ரை பண்ணேன். கண்டிப்பாக முடி கொட்டுறதெல்லாம் நிற்கலை. முடி வந்து கொட்டிட்டு தான் இருக்குது. முடியும் எனக்கு வளரலை. ஆனால் முடி வந்து நல்லா கருப்பாகுது. அந்த இளநரை எல்லாமே கருப்பாயிட்டு வருது. அது வேணும்னா கேரண்டி சொல்லுவேன். முடி வந்து கருப்பாகுது. நான் எண்ணெய் வந்து காசி இந்த பொருட்கள் எல்லாமே வீணாகக்கூடாது. ஏன்னா அதுலேயும் சத்து இருக்கும். எண்ணெயில் ஊற ஊற அந்த சத்து எல்லாமே எண்ணெயில் இறங்குன்றதுக்காக நான் ஒரு பாட்டிலில் போட்டு அதை வந்து அப்படியே எண்ணெயை ஊற்றி அதே அப்படியே யூஸ் பண்ணிக்கிறேன். இந்த எண்ணெயை வந்து நம்ம ஒரு கொஞ்சம் கெட்டு போகக்கூடாதுன்றதுக்காக ஒரு எப்படியும் இது நான் மட்டும் யூஸ் பண்ணுறேன்னா வச்சுக்கோங்க, எனக்கு ஒரு 6 மாதம் 7 மாதம் வரும். அப்போது என்ன பண்ணுவோன்னா, வெயில் இருக்குது பார்த்திங்க, லைட்டாக அந்த வெயிலில் மட்டும் ஒரு 10 நிமிஷம் ஒரு 1/4 மணி நேரம் வச்சுட்டு அதை நான் எடுத்துப்பேன். ஏன்னா எதனா பூரணம் பூக்காத அந்த ஸ்மெல் எதுவும் வராமல் இருக்கணுன்றதுக்காக வெயிலில் கொஞ்சம் வச்சுட்டு நான் எடுத்துப்பேன். நீங்கள் அது மாதிரி பண்ணிக்கோங்க. ரொம்ப வெயிலில் வச்சிங்கன்னா பாட்டில் உடஞ்சி போயிடும். அதனால் மிதமான சூட்டில் வச்சுட்டு நம்ம எடுத்து உள்ளே வச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து நான் ஒரு செஞ்சு காமிச்சதை பாருங்கள். நான் என் தலைமுடிக்கு வந்து ஒரு 6-7 மாதமாக தடவிட்டுருக்கேன். முடி வந்து நல்லா கருப்பாகுதுங்க. இந்த எண்ணெயை தடவினிங்கன்னா முடி வந்து செமட்டை நிறையில நிறைய பேருக்கு முடி இருக்கும் பார்த்தீங்களா, அவங்க எல்லாமே இந்த எண்ணெயை தடவுனிங்கன்னா முடி வந்து நல்லா கருப்பாகுது, கருப்பு தன்மை வந்து கொடுக்குது. எனக்கு வந்து நிறைய முடி அங்கங்கே இருக்குது. அந்த முடி வந்து நல்லா கருப்பாகிறது தெரியுது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று காமிக்கிறேன் பாருங்கள். அந்த முடி வந்து அந்த சிவப்பு நிறத்தில் அப்படியே மாறிட்டு அப்படியே கருப்பாயிட்டு வருது. அந்த வெள்ளை முடி எல்லாமே இது மாதிரி மாறிட்டு வருது. இந்த எண்ணெயை தடவினோன்னா முடியே எனக்கு ரொம்ப கருப்பாக தெரியுது. நீங்கள் கண்டிப்பாக இந்த oil வந்து ட்ரை பண்ணலாம். நல்ல ஹீட்டாக இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக இந்த ஆயிலை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப பாடி வந்து குளிர்ச்சியாக இருக்குது. நீங்கள் குளிக்கிறீங்கன்னா, தலைக்கு குளிக்கிறீங்கன்னா 1 மணி நேரத்துக்கு ஊற வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் குளித்து பாருங்கள். வந்து உங்களுக்கு வளருதா இல்லையான்னு அப்படின்னு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நாங்கள் video போடுறோன்னா நீங்கள் வந்து அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் தான் ரிசல்ட் எப்படி இருக்குன்னு நீங்கள் கண்டுபிடிக்கணும். இது நான் செஞ்சு எனக்கு ஒரு 6 மாதமாக பயன்படுத்தின பிறகு எனக்கு வந்த ரிசல்ட் இது. ஒவ்வொரு பாடிக்கும் ஒரு ஒரு மாதிரி மாறும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு முன்னாடி வீடியோவில் வந்து ஒரு hair oil தயாரிச்சிருக்கேன், அதையும் பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக இந்த video வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.